இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
sun டிவில கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தொடங்கப்பட்ட serial தான் moondru mudichu. இந்த சீரியல்ல ஹீரோவா நியாஸ் கான் நடிச்சிட்டு இருக்காரு. அவர் சூர்யா அப்படின்ற கதாபாத்திரத்தை நடிக்க அவருக்கு ஜோடியா நந்தினி அப்படின்ற கதாபாத்திரத்துல நடிகை ஸ்வாதி கொண்டே நடிச்சிட்டு வராங்க. மேலும் இவங்க பிரீத்தி சஞ்சீவ் மேலும் இதுல பிரீத்தி சஞ்சீவ், கிருத்திகா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்துல நடிக்கிறாங்க. குறிப்பா பிரீத்தி சஞ்சீவ் சுந்தரவல்லி அப்படின்ற வில்லி கதாபாத்திரத்தை நடிச்சிட்டு வராங்க. இந்த சீரியலை நந்தன் சி முத்தையா இயக்குறாரு. ஆர் குமரன் திரைக்கதை அமைக்க பிரியா தம்பி டயலாக் எழுதியிருக்காரு. சன் டிவில முன்னூத்தி ஐம்பது எபிசோடுகளை கடந்து வெற்றிகரமா ஒளிபரப்பாகிட்டு வர moondru mudichu சீரியலுக்கு ரசிகர்கள் மத்தியில அமோக வரவேற்பு கிடைச்சிட்டு வருது. இந்த serial திங்கள்ல இருந்து சனிக்கிழமை வரைக்கும் தினம்தோறும் இரவு எட்டு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகிட்டு வருது. இந்த serial தான் தற்பொழுது தமிழ்நாட்டோட நம்பர் ஒன் சீரியலா இருந்துட்டு வருது. டிஆர்பி ரேஸ்லயும் தொடர்ச்சியா முதலிடத்தை பிடிச்சு அசத்திட்டு வருது. இந்த நிலையில இந்த சீரியல்ல நடிக்கிற நட்சத்திரங்களோட சம்பள விவரம் வெளியாகி இருக்கு. அதன்படி யார் யார் எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்கன்னு இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதன்படி moondru mudichu சீரியல்ல அதிக சம்பளம் வாங்குறது அதுல ஹீரோயினா நடிச்சிட்டு வர ஸ்வாதி கொண்டே தான். நந்தினி கதாபாத்திரத்துல நடிக்கிற அவங்களுக்கு ஒரு நாளைக்கு ரூபாய் பதினாறாயிரம் வரைக்கும் சம்பளம் வழங்கப்படுது. சொல்ல போனா இந்த serial ஹீரோ நியாஸ் கானை விட ஸ்வாதிக்கு தான் சம்பளம் அதிகம். moondru mudichu சீரியல்ல ஹீரோவா நடிச்சிட்டு வர நியாஸ் கான் ஒரு நாளைக்கு ரூபாய் பதினான்காயிரம் சம்பளமா வாங்கிட்டு வராரு. இவங்களுக்கு அடுத்தபடியா சுந்தரவல்லி அப்படின்ற வில்லி கதாபாத்திரத்துல நடிக்கிற பிரீத்தி சஞ்சீவுக்கு ஒரு நாளைக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வழங்கப்படுது. சூர்யாவோட ஃபியான்சி அர்ச்சனா கதாபாத்திரத்துல நடிச்ச தர்ஷனா ஸ்ரீ கோபாலுக்கு ஒரு நாளைக்கு பத்தாயிரம் சம்பளம் வாங்கிட்டு வராங்க. அதே மாதிரி இந்த சீரியல்ல மற்றொரு வில்லியா மாதவி கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வர கிருத்திகா லட்டுக்கு ஒரு நாளைக்கு ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படுது. சூர்யாவோட அப்பாவா அருணாச்சலம் அப்படின்ற கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வர பிரபாகரன் சந்திரனுக்கு ஒரு நாளைக்கு ரூபாய் ஒன்பதாயிரம் சம்பளமா வழங்கப்பட்டுட்டு வருது. மேலும் நந்தினியோட தோழியா விஜய் அப்படின்ற கதாபாத்திரத்தை நடிக்கிற ஸ்ருதி சண்முகப்பிரியாவும் ஒரு நாளைக்கு பன்னெண்டாயிரம் சம்பளம் வாங்கிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.